We can learn some things right from the beginning of Scripture in Genesis.
ஆதியாகமம் ஆதியிலே உள்ள வசனங்களிலிருந்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம்.
There are some wonderful lessons we can learn in the very first three chapters of Genesis, which are the first three, first three chapters where the beginning of the human race is.
மனுஷ வர்க்கம் ஆரம்பித்த முதல் காலங்களை விவரிக்கக்கூடியதான முதல் மூன்று அதிகாரங்கள் ஆதியாகமத்திலே காணப்படுகிறது.
Let me take one command.
ஒரு கட்டளை நான் எடுத்துக்கொள்ளட்டும்.
That is not what I'm going to speak about now, but I can mention it in passing.
அதை குறித்து நான் இப்பொழுது பேச விரிவாய் பேசப் போவதில்லை, ஆனால் அதை குறித்து அப்படியே நான் சொல்கிறேன்.
How many of you can tell me what is the first commandment given for us in the Bible?
வேதத்திலே தேவன் நமக்கென்று கொடுத்த முதல் கட்டளை என்ன என்று யார் சொல்ல முடியும்?
Not what he gave Adam. Adam, he gave a command, don't eat from that tree.
ஆதாமுக்கு கொடுத்த கட்டளை இல்லை, நமக்கு கொடுத்த கட்டளை என்ன? ஆதாமுக்கு மரத்திலிருந்து கனியை புசிக்க கூடாதுன்னு சொன்னார்.
That also, that I'll explain in a moment,
அதை நான் இன்னும் ஒரு சில நிமிஷத்தில் விவரிக்கிறேன்.
because that also applies to us spiritually.
ஆவிக்குரிய ரீதியில் அதுவும் நமக்கு பொருந்தும்.
But what is the first commandment given to us in the Bible?
வேதத்திலே நமக்கு என்று கொடுக்கப்பட்ட முதல் கட்டளை என்ன?
Before he gave so many other commandments, what is the first commandment God gave in the Bible?
அதற்கு பிறகு எவ்வளவோ கட்டளைகளை தேவன் கொடுக்க கொடுத்தார். அதுக்கு முன்பு முதல் கட்டளையாய் கொடுத்தது என்ன?
Very first.
முதல் கட்டளை என்ன?
You know what it is?
என்ன தெரியுமா உங்களுக்கு?
It's about marriage.
திருமணத்தை குறித்து.
Genesis two twenty-four.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.
A man must leave his father and his mother and cleave to his wife.
இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பாள்.
Okay, now let me ask you.
இப்பொழுது நான் கேட்கிறேன்,
Which is the most disobeyed commandment by married people in India today?
இன்றைக்கு இந்திய தேசத்தில் திருமணமான தம்பதியர்களால் அதிகமாய் கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடிய கட்டளை எது?
This one.
இந்த வசனம் தான்.
Even among Christians.
கிறிஸ்தவர்கள் மத்தியிலேயும் கூட.
You know, because they use their reason.
ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய அறிவை பயன்படுத்துகிறார்கள்.
The mother says,
அம்மா சொல்றாங்க,
I brought you up from childhood.
ஏன்பா குழந்தையா இருந்த பொழுது இருந்து நான் உன்னை வளர்த்தேன்,
thirty years I brought you up.
முப்பது வருஷம் நான் உன்னை பெற்று வளர்த்தேனே,
And this strange woman who came into your life yesterday, you left me and gone for her.
நேத்து வந்த பொண்டாட்டி பேச்சை கேட்டு நீ என்னை விட்டுட்டு போறியா?
And he thinks, yeah, that's right.
ஆமா, அம்மா சொல்றது சரிதான்.
My, my mother took care of me for thirty years. This woman came,
அம்மா முப்பது வருஷம் கவனிச்சாங்க, இவ நேத்து தானே வந்தா,
this woman came only yesterday. I don't even know her properly.
அவள் இன்னும் நான் சரியாக கூட அறியல, நேத்து தானே இவள் வந்தாள்.
Yeah, we can't take all these things which God says very seriously.
ஆகவே தேவன் சொல்லுகிற இந்த வசனத்தை எல்லாம் கட்டளையெல்லாம் சீரியஸாக நாம் எடுக்க முடியாது.
And their whole married life is full of confusion.
அவருடைய முழு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையும் குழப்பமாகவே முடிகிறது.
You know that in the New Testament this verse is quoted giving Jesus' example.
புதிய ஏற்பாட்டில் இயேசுனுடைய மாதிரியை அடிக்கோடிட்டு இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா?
Ephesians five.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம்.
The same verse is quoted in verse thirty-one.
அதே வசனம் இங்கே ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
A man must leave his father and mother and cleave to his wife, and two shall become one flesh.
முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் எபேசியரில், இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
And then he says in the next verse, I'm not talking about husband and wife now.
அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், நான் கணவனையும் மனைவியும் குறித்து நான் இப்பொழுது பேசவில்லை, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன்.
I'm talking about Christ and the church. That Jesus left his father and came here and became one with me.
இயேசு தன்னுடைய பிதாவை விட்டு விட்டு இங்கே வந்து என்னோடு கூட ஒன்றானார்.
He gave up being one with God,
அவர் ஒன்றை விட்டு விட்டார், தேவனோடு கூட ஒன்றாய் இருப்பதை விட்டு விட்டார்.
took a body like mine to become one with me.
என்னோடு கூட ஒன்றாய் இருப்பதற்காக அவர் ஒரு மாம்ச சரீரத்தை எடுத்துக்கொண்டார்.
That's amazing.
வியப்பாய் இருக்கிறது.
So there is an example for us to follow. Jesus is an example in everything.
ஆகவே நாம் பின்பற்றக்கூடிய ஒரு மாதிரி இருக்கிறது. இயேசுவும் நம்மை பின்பற்றுவதற்கு ஒரு மாதிரியாக இருக்கிறார்.
And you see that in his earthly life.
அவருடைய பூமிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பாருங்கள்,
He didn't get married,
அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை.
but he left his home at the age of thirty
ஆனால் முப்பது வயதிலே அவர் தன்னுடைய வீட்டை விட்டு சென்றார்,
and moved away to Capernaum.
கப்பர்நகூமுக்கு கடந்து சென்றார்.
Just like today people get married and move to their own house.
இன்றைக்கு திருமணமான பிறகு தங்களுடைய சொந்த வீட்டுக்கு அவர்கள் ஏற்படுத்தி பிரிந்து செல்கிறது போல
And while he was in his home, he obeyed his mother one hundred percent.
வீட்டில் இருக்கும் வரைக்கும், குடும்பத்தில் இருக்கும் வரைக்கும் தன்னுடைய தாய்க்கு நூற்றுக்கு நூறு கீழ்ப்பணிந்திருந்தார்.
Never argued with her.
ஒருபோதும் வாக்குவாதம் செய்யவே இல்லை, இல்லை என்று சொல்லவே இல்லை.
Never said no to her. If he had said no, he would have disobeyed the command which says, children, obey your parents.
இல்லை அம்மா சொல்வதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தால் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படி என்று சொல்லுகிற ஒரு கற்பனையை அவர் கீழ்ப்படியாமல் இருந்திருப்பார்.
He, he would have sinned.
அவர் பாவம் செய்திருந்திருப்பார்.
If he had not honored his father and mother, even once he would have sinned.
ஒரு முறையாகிலும் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணாமல் இருந்தாலே அவர் பாவம் செய்திருந்திருப்பார் என்று சொல்லலாம்.
But as soon as he leaves the house,
அவர் வீட்டை விட்டு வெளியேறிய உடனே
he was at a wedding,
அவர் அங்கே ஒரு கானாவூரில் கல்யாணத்தில் இருக்கிறார்.
and his mother says, they don't have any wine.
அம்மா சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை,
And she said, he says, woman, what have I got to do with you?
ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன என்று சொல்லுகிறார்.
It's not written in the Bible, but I'm sure Mary got a shock.
வேதத்தில் எழுதப்படாவிட்டாலும் அந்த நேரத்தில் மரியாளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
Is this the same son who said, yes, mummy, yes, mummy, yes, mummy for thirty years?
முப்பது ஆண்டுகளாக செய்கிறேன் அம்மா, செய்கிறேன் அம்மா, செய்கிறேன் அம்மா என்று சொன்ன அதே மகன் தானா இப்பொழுது பேசுகிறது?
He suddenly says, what have I got to do with you?
உனக்கும் எனக்கும் என்ன என்று சொல்லுகிறாரே.
Mary could have said, see, from your birth I suffered so much shame and brought you up and all that.
உன்னை பிறப்பிலிருந்து நான் எவ்வளவோ அவமானத்தை தாங்கி உன்னை எவ்வளவோ கஷ்டத்துல வளர்த்தம்பா என்று மரியாள் சொல்லியிருந்திருக்கலாம்.
And a few months later, and there's a big crowd preaching around Jesus.
சில மாதங்கள் கழித்து இயேசுவை குறித்து பெரிய இயேசுவை சுற்றிலும் பெரிய கூட்டம், இயேசு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்.
Mary comes
மரியாள் இங்கே வருகிறார்கள்.
They said, tell him, I'm his mother. Tell him I want to see him.
நான் தான் அம்மா அம்மா பார்க்கணும்னு விரும்புறேன், போய் சொல்லுங்க என்று சொல்லி ஆள் அனுப்புகிறார்கள்.
So they go and tell Jesus, your mother has come.
அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லி போய் இயேசுவிடத்திலே சொல்லுங்கள்.
He says, who is my mother? These people who hear the word of God, that is my mother.
என்னுடைய தாய் யார்? இங்கே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிற இவர்களே என்னுடைய தாயார், என்னுடைய சகோதரன் என்று சொல்கிறார்.
<laughs> Another shock for them.
இன்னொரு அதிர்ச்சி,
Is this my son talking like this?
இது போல பேசுகிறது என்னுடைய மகன் தானா?
He had left that connection with his parents.
பெற்றோரோடு உள்ள இருந்த அந்த தொடர்பை தொடர்பை அவர் துண்டித்துக் கொண்டார்.
Now he was going to obey God, his father.
இப்பொழுது தம்முடைய பிதாவாய் இருக்கக்கூடிய தேவனைக்கு கீழ்ப்படிய போகிறார்.
I find that many believers are, don't, are not like that.
அநேக விசுவாசிகள் இப்படி இல்லை என்பதை நான் பார்க்கிறேன்.
God says something, their relatives say something.
தேவன் ஒன்றை சொல்லுகிறார், உறவினர் ஒன்றை சொல்லுகிறார்கள்.
So we cannot offend our relatives.
சொந்தக்காரங்களை மனமோ நோக செய்ய முடியாது எப்படி என்று கேட்கிறார்கள்.
And that is why your Christian life is so third-rate and useless and backslidden.
ஆகவே தான் உன்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை மூன்றாம் தரமானதாக, பிரயோஜனமற்றதாக, பின்மாற்றம் அடைந்த நிலையிலே காணப்படுகிறது.
Go back to the beginning.
ஆதியிலே செல்லுங்கள்.
Okay, now we'll come to the command which God gave to Adam.
இப்பொழுது ஆதாமுக்கு தேவன் கொடுத்த கட்டளைக்கு வருவோம்.
Adam, there are two trees in this garden.
ஆதாமே, இந்த தோட்டத்தில் இரண்டு குறிப்பிட்ட மரங்கள் இருக்கிறது.
I created both of them.
அந்த இரண்டையுமே நான் தான் உருவாக்கினேன்.
They are both very good looking.
அந்த இரண்டு மரங்களும் மிகவும் நேர்த்தியான மரங்கள்.
But you must not eat from that one tree.
ஆனால் அந்த ஒரு மரத்தின் கனியை நீ புசிக்க கூடாது.
Don't ask me any reasons.
அதற்கு காரணங்களெல்லாம் கேட்க வேண்டாம்.
You, it is enough that I told you.
நான் சொன்னேனே, அதுவே போதுமானது.
Supposing God, Adam had said, no, give me at least one or two reasons.
ஆதாம் தேவனை பார்த்து, ஆண்டவரே, அந்த மரத்தின் கனியை புசிக்க கூடாது என்பதற்கு ரெண்டு மூணு காரணங்களையாலும் சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தால்,
Why, why, why? God has said no reasons.
காரணமே நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுவார். காரணமே இல்லை என்று சொல்லுவார்.
You know, when our children are small, you tell them to do something, and they say, Daddy, why should I do that?
நம்முடைய பிள்ளைங்க சிறு பிள்ளைகளா இருக்கும் பொழுது ஏதாவது ஒன்றை செய்ய செய்ய சொன்னால், நான் ஏன் செய்யணும்ப்பா, எனக்கு மூன்று நான்கு காரணங்களை சொல்லுங்கன்னா
Give me three, four reasons why I should do it. And you sit down and try to give a reason.
நீங்க உட்கார வச்சு அதுக்கு காரணம் சொல்றீங்க.
Your life will be a problem all your life with that boy.
அந்த குறிப்பிட்ட பையனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை முழுசும் பிரச்சனை தான் கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
You will never be able to get him to obey till you give him a lot of reasons.
நீங்க எவ்வளவோ காரணங்களை சொன்னாலும் அவனை கீழ்ப்படிய செய்யவே முடியாது.
I used to tell my children only one reason.
ஒரே ஒரு காரணத்தை மட்டும் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன்.
Daddy has said it, that's all.
அப்பா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்,
No other reason.
வேற காரணமே கிடையாது.
That, why do I teach them like that?
நான் ஏன் அப்படி அவர்களை கற்றுக் கொடுக்கிறேன்?
Because that's how God wants me to obey.
எப்படித்தான் நானும் கீழ்ப்படிய முடியாது தேவன் விரும்புகிறார்.
If I'm sure God has said it, I don't need a reason.
தேவன் சொல்லிவிட்டார் என்று சொன்னால், நிச்சயித்திருந்தால் அதற்கு எனக்கு காரணமே தேவையில்லை.
Take something like baptism.
ஞானஸ்நானத்தை குறித்து எடுத்துக்கொள்ளுங்கள்.
Today we have got Romans six, we can have a study on baptism and this is the meaning of baptism, et cetera.
இன்றைக்கு ரோமர் ஆறாம் அதிகாரம் நமக்கு இருக்கிறது. ஆகவே ஞானஸ்நானம் என்றால் என்ன, ஏன் எடுக்க வேண்டும், இதெல்லாம் விளக்கங்கள் எல்லாம் அறிந்து கொள்கிறோம்.
It's, it's good.
நல்லதுதான்.
But Romans was written thirty years after the day of Pentecost, or twenty-five years after the day of Pentecost.
ஆனால் Pentecost நாளுக்கு பிறகு இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகள் கழித்து தான் ரோமர் எழுதப்பட்டது.
So what happened in those twenty-five years? How did they take baptism?
ஆகவே இருபத்தைந்து ஆண்டுகளாக எப்படி ஞானஸ்நானம் எடுத்தார்கள்?
There's no Bible, no explanation like in Romans six.
வேதமில்லை. ரோமர் ஆறை போல ஒரு விளக்கம் அங்கே இல்லை.
If they ask the apostles, why, what is the meaning of baptism?
அப்போஸ்தலரை பார்த்து ஞானஸ்நானம் என்பதன் அர்த்தம் என்ன என்று கேட்டால்,
I say, don't worry about the meaning. Jesus commanded it, we do it, that's all.
அர்த்தத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், இயேசு கட்டளையிட்டிருக்கிறார், அவ்வளவுதான்.
You know, today we have so many clever people saying, why should we do this and why should we do that?
இன்றைக்கு ஏன் நாம் இதை செய்ய வேண்டும், ஏன் நாம் இதை செய்யக்கூடாது என்று விளக்குவதற்கு அறிவாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
And tho- those are the most backslidden Christians I've seen in my life.
இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் தான் மிகவும் பின்மாற்றமடைந்த கிறிஸ்தவர்கள் என்பதை நான் பார்த்திருக்கிறேன்.
If you're not sure that God has said it, then you must wait even ten years.
தேவன் தான் சொன்னார் என்ற நிச்சயம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் பத்து வருஷம் என்ன, காத்திருங்கள்.
But if I'm sure God has said it, I don't even wait one second to obey.
ஆனால் தேவன் தான் சொல்லிவிட்டார் என்ற நிச்சயத்தை பெற்ற பிறகு ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது.
That is a principle I have followed in my life.
என்னுடைய வாழ்க்கையில நான் பின்பற்றின ஒரு தாற்பயம் இதுதான்.
Some things I'm not sure.
நிச்சயம் இல்லாத சில காரியங்கள்
Then I have to wait and pray.
நான் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும்.
When a marriage proposal came for me, I had to wait and pray, see is it God's will or not.
திருமணத்திற்கென்று அந்த திருமண காரியம் என்று வரும்பொழுது எனக்கு நிச்சயமில்லையாகவே நான் காத்திருந்து ஜெபித்து ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டியிருந்தது.
Just because I feel like it doesn't mean it is God's will.
ஏதோ எனக்கு இது பிடித்தத பிடித்ததா இருக்கிறதுனாலே தேவனுடைய சித்தம் என்று அல்ல.
But once I was sure, I said, that's it. I don't have to wait now.
ஆனால் நிச்சயம் கிடைத்த பிறகு நான் இனிமேல் காத்திருக்க தேவையில்லை, அவ்வளவுதான்.
But certain things written in the Word of God, I don't have to wait.
ஆனால் தேவனுடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய சில காரியங்களுக்காக நான் காத்திருக்க தேவையில்லை.
Let me give you one example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு கொடுக்கட்டும்.
Many areas we don't know the will of God.
அநேக பகுதிகளில் நாம் தேவ சித்தத்தை அறியாதிருக்கிறோம்.
But one area, God's will is written very clearly.
ஆனால் ஒரு பகுதியிலே தேவனுடைய சித்தமானது மிகவும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது.
First Thessalonians five and verse eighteen.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்
See what it says here?
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
First Thessalonians five eighteen.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்,
In everything give thanks, because this is the will of God for you in Christ Jesus.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
So at least one area I know God's will now.
ஆகவே ஒரு பகுதியிலாவது இப்பொழுது தேவ சித்தம் என்ன என்பதை கண்டுகொண்டேன்.
I must give thanks in every situation.
எல்லா சூழ்நிலையிலேயும் நான் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
And this is confirmed for me in Philippians chapter two, verse fourteen,
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இந்த காரியமானது மிகவும் நிச்சயப்படுத்தப்படுகிறது.
which is the opposite of that.
இது அந்த வசனத்துக்கு எதிரானது.
Philippians two fourteen.
பிலிப்பியர் இரண்டு பதினான்கு.
Do all things, I don't know whether it's fifteen there in Tamil, do all things without grumbling or disputing.
Tamil வேதாகமத்தில் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்.
It's very clear.
மிகவும் தெளிவாயிருக்கிறது.
All things in my life I must do without grumbling, without complaining.
என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்ய வேண்டும்.
All things I must give thanks.
எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும்.
Okay, Lord, in hundred and one areas I don't know your will, but one area I know your will.
ஆண்டவரே, நூற்றி ஒரு காரியங்களிலே உம்முடைய சித்தம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் ஒரு பகுதியிலே உம்முடைய சித்தம் என்ன என்று தெரிந்துவிட்டது.
Should I take this job or that job? I don't know.
இந்த வேலையிலே தேர்வு செய்வதா அந்த வேலையை தேர்வு செய்வதா தெரியவில்லை.
Should I rent this house or that house? I don't know.
இந்த வீட்டுக்கு வாடகைக்கு செல்வதா அந்த வீட்டுக்கு வாடகைக்கு செல்வதா சித்தம் தெரியவில்லை.
Should I move to this town or that town? I don't know.
இந்த ஊருக்கு போவதா அந்த ஊருக்கு போவதா தெரியவில்லை.
But one thing I know, everything must be done without grumbling and complaining.
ஆனால் ஒன்று தெரியும், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்ய வேண்டும்.
Everything I must give thanks.
எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும்.
Because it said this is God's will for you.
இதுதான் உங்களை குறித்து தேவ சித்தமாயிருக்கிறது.
So when I take God's word seriously like that,
இது போல தேவ சித்தத்தை நான் சீரியஸா எடுத்துக்கொண்டால்
you know what God does to me?
தேவன் எனக்கு என்ன செய்வார் என்று தெரியுமா?
He'll do that for you also.
உங்களுக்கும் அதை செய்வார்.
See Isaiah sixty-six.
ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம்,
Isaiah chapter sixty-six
ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம்
and the second verse.
இரண்டாவது வசனம்
It says here,
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
I believe this is referring to building the church.
சபையை கட்டுகிற காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
<clears throat> Verse one and two.
ஒன்று இரண்டு வசனங்கள்.
The Lord says, are you going to build a church for me?
கர்த்தர் சொல்கிறார், எனக்கென்று நீங்கள் ஒரு ஆலயத்தை கட்டப் போகிறீர்களா?
You want to build a church for me in Pondicherry?
பாண்டிச்சேரியில் எனக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டப் போகிறீர்களா?
I have made heaven and earth.
நான் தான் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தேன்.
The whole earth is just the place where I keep my feet, verse one.
ஒன்னாம் வசனத்தில் பாருங்கள், முழு இரு முழு பூமியுமே நான் பாதத்தை வைக்கக்கூடிய பாதபடிதான்.
And on this earth you're going to build a house for me?
இந்த பூமியில எனக்கு ஒரு வீட்டை கட்ட போறீங்களா?
Where is the house you will build for me, he says.
எனக்கென்று கட்டக்கூடிய ஆலயம் எங்கே என்று அவர் கேட்கிறார்.
Where I can come and dwell.
நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எங்கே?
My hand has made all these things.
என்னுடைய கரங்களே இவைகளெல்லாம் உண்டாக்கினது.
But I will look at this man, and this man will be able to build my church.
ஆனால் இந்த மனிதனை நான் கண்ணோக்கி பார்ப்பேன், அவன் எனக்கு சபையை கட்டுவான்.
Who will God use to build his church?
அவருடைய சபையை கட்டுவதற்கு தேவன் யாரை பயன்படுத்துவார்?
In any part of the world, in any century?
எந்த நூற்றாண்டிலேயும் சரி, எந்த உலகத்தின் எந்த பகுதியிலே இருந்தாலும் சரி,
The one who is humble and contrite,
சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டிருக்கிறவனையே நான் பயன்படுத்துவேன்.
and the one who trembles at my word.
என்னுடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நான் பயன்படுத்துவேன்.
The one who reads, do everything without grumbling and complaining, he trembles if he grumbles once.
ஒரு முறையாகிலும் முறுமுறுப்போடு ஒரு காரியத்தை செய்து விட்டால் அவன் நடுங்குவான்.
He grumbles in his home once and he trembles and repents immediately.
அந்த ஒரு பாவத்துக்காக அவன் நடுங்கி பய பயமடைந்து அவன் உடனே மனம் திரும்புவான்.
Because he grumbled once in his house.
ஏனென்றால் தன்னுடைய வீட்டில் ஒரு முறை முறுமுறுத்து விட்டான்.
Maybe some small thing.
சின்ன காரியமா இருக்கலாம்.
And he trembles and he goes and repents and says, oh God, please forgive me.
அவன் தேவனிடத்திலே நடுங்கி சென்று ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கேட்கிறான்.
I was supposed to give thanks, but I grumbled.
நான் நன்றி சொல்ல வேண்டியிருந்தது, ஆனாலும் நான் முறுமுறுத்து விட்டேன்.
My dear brothers and sisters, many of us would like to build the church.
என் அருமையான சகோதர சகோதரிகளே, நம்ம அநேகர் சபையை கட்ட முற்படுகிறோம்.
First of all, be humble.
முதலாவதாக தாழ்மையாயிருங்கள்.
Recognize that you are a nobody.
நான் ஒரு பொருட்டு அல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
Don't think you are somebody.
நான் ஒரு பொருட்டு என்று எண்ண வேண்டாம்.
It's very easy to think I'm somebody.
நான் ஒரு பொருட்டு, முக்கியமான நபர் என்று எண்ணுவது மிகவும் எளிது.
The Bible says in Galatians six, if someone who is a nobody thinks he's a somebody, he's deceiving himself.
வேதம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்தில் சொல்கிறது, ஒருவன் ஒரு பொருட்டு இல்லாமல் இருக்கும் பொழுது தன்னை ஒரு பொருட்டு என்று எண்ணினால் அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனா இருப்பான்.
The safe thing, the safe thing is to always recognize you are a nobody.
ஒரு பாதுகாப்பான காரியம் என்னவென்று சொன்னால் நான் ஒரு பொருட்டு அல்ல என்று எண்ணுவதுதான்.
Why?
ஏன்?
Because you are a nobody.
ஏனால் நீங்கள் ஒரு பொருட்டு அல்ல.
That's not difficult, you know.
அது ஒன்றும் கஷ்டமா இல்லை புரிந்து கொள்வதற்கு.
If you recognize you're a nobody, it's very easy.
நீங்கள் உங்களை ஒரு பொருட்டு அல்ல என்று நீங்கள் உங்களை அறிந்து கொண்டால் அது மிகவும் எளிதாக இருக்கும்.
That is humility.
அதுதான் தாழ்மை.
That is the person God uses to build his church.
அப்படிப்பட்ட நபரை தான் தேவன் தம்முடைய சபையை கட்டுவதற்கு பயன்படுத்துகிறார்.
And who trembles at God's word.
தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவன்.
Lord, I'm sorry I did not give thanks for in that situation.
ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையிலே நான் உமக்கு நன்றி செலுத்தவில்லை, ஆண்டவரே மன்னியும்,
Because, because it caused some difficulty and inconvenience for me, I complained.
அது எனக்கு கஷ்டத்தையும் அசௌகரியத்தையும் கொடுத்தபடினாலே நான் முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டேன்.
I have a good reason.
எனக்கு முறுமுறுப்பதற்கு நல்ல காரணம் இருக்கிறது.
I complain because it is his fault or her fault.
அது அவனுடைய தவறு, அவளுடைய தவறு, ஆகவே நான் முறுமுறுக்கிறேன், குறை சொல்லுகிறேன்.
Whosever fault it is, you must not grumble or complain.
யாருடைய தவறாக இருந்தாலும் நீ முறுமுறுக்க கூடாது.
Does it say here, don't grumble and complain except when it is somebody else's fault?
மற்றவருடைய தவறு இல்லாது இருக்கும் பொழுது மட்டும் நீங்கள் முறுமுறுக்காமலும் தர்க்கிப்பில்லாமலும் இருங்கள் என்றா சொல்லப்பட்டிருக்கிறது.
No. In everything give thanks.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
How many of you can honestly say that you have trembled at that word?
இந்த வசனத்திற்கு நான் நடுங்கி இருக்கிறேன் என்று எத்தனை பேர் நேர்மையாக சொல்ல முடியும்?
Do all things without grumbling and complaining. How many of you can say you have trembled at that word of God?
குறை சொல்லாமல் முறுமுறுப்பில்லாமல் எல்லாவற்றையும் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வசனத்துக்கு நான் நடுங்கி இருக்கிறேன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்?
Do you know why God is not using you to build His church?
தம்முடைய சபையை கட்டுவதற்கு தேவன் ஏன் உங்களை பயன்படுத்தவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
You say, oh brother, if I had a gift to speak like Brother Zach, I would also do it.
சகோதரர் ஜாக் போல பிரசங்கிப்பதற்கு எனக்கு ஒரு வரம் இருந்தால் நான் சபையை கட்டிவிடுவேன் என்று சொல்லுகிறீர்களா?
It's not gift.
அது வரம் அல்ல, வரம் அல்ல.
God will give the maximum gifts to anybody here.
இங்கே இருக்கக்கூடிய யாருக்கு வேண்டாம் வேண்டுமானாலும் தேவன் அதிகபட்சமான வரங்களை கொடுக்க முடியும்.
But God says, who will build my house?
என்னுடைய வீட்டை கட்டுவது யார்?
I will look at the person who is humble and who trembles at my word.
சிறுமைப்பட்டு என்னுடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன்.
And the reason why you have so many people who God cannot use is because they don't tremble at God's word.
தேவனால் பயன்படுத்தப்படாத பல மக்கள் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவருடைய வார்த்தைக்கு நடுங்காதவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
And when we tremble at God's word, God begins to show us the hidden meanings in different parts of Scripture.
தேவனுடைய வார்த்தைக்கு நாம் நடுங்க ஆரம்பித்து விட்டால் வேதத்திலே மறைந்திருக்கக்கூடிய பல காரியங்களுக்கு தேவன் நமக்கு அர்த்தத்தை காண்பிப்பார்.